என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். யாம் இருக்கு பயம் எனும் ஒன்று உன்னுள் ஏன் தங்குகிறது? உன் உயிர் என் கையில் இருக்க, உன் நடைகள் என் அருளால் நடத்தப்பட நீ ஏன் நடுக்கம் கொள்ளுகிறாய்? இருள் சூழ்ந்தாலும் என் ஒளி உன்னோடு இருக்கும். சோதனை வந்தாலும் அது உன் வளர்ச்சிக்கான விதை. கஷ்டம் எனும் கல் விழுந்தாலும் அதனுள் மறைந்திருக்கும் மணிக்கல் உனக்கே. என் பெயரை உச்சரிக்க உன் நெஞ்சம் வலிமை பெறும். உன் சிந்தை சுத்தமாயிருந்தால் என் அருள் ஆறாய் பாய்ந்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேசுகின்றேன். உன் உயிரின் மூச்சும் என் அருளின் ஓசையும் ஒன்றே. நீ வாழும் ஒவ்வொரு கணமும் என் பார்வைக்குள் தான் நடக்கிறது. யாம் உன்னோடு இருக்கையில் உனக்கு எதற்காக அச்சம்? மனித மனம் பலவீனமாய்த் தள்ளாடும். காற்று வந்தால் அசையும் விளக்கு போல சூழ்நிலைக்கு ஆளாகும். ஆனால் என் அருள் உன்னுள் நிலைத்து இருந்தால் அந்த விளக்கு எரிவது மட்டுமல்ல, இருளையே கிழித்து ஒளியாகும். நீ நினைவில் கொள்ள வேண்டும், ஒவ்வொரு புயலும் கடந்து போகும். ஆனால் புயலை கடந்து வந்த பின் உன் இதயம் எவ்வளவு வலிமை பெற்றிருக்கிறது என்பதை உனக்கு உணர்த்துவதே என் லட்சியம். நீ எப்போதும் கேட்பாய், ஓ முருகா, நான் ஏன் இத்தனை துயரங்களை சந்திக்க வேண்டும்? ஏன் என் பாதை முட்களால் நிறைந்திருக்கிறது? என் குழந்தையே, உன் வாழ்வு நீண்ட பயணம். அந்த பயணத்தில் ஒவ்வொரு தடையும் உன் அடிகளுக்கு வலிமை தரும். கல்லை அடித்துப் போவதற்காக அல்ல, அதை தாண்டி வலிமையோடு செல்ல கற்றுக்கொள்வதற்காகவே நான் உனக்கு அந்த சோதனைகளை அனுப்புகிறேன். நீ ஒரு மலை ஏறினால் உன் மூச்சு திணறி வரும். ஆனால் உச்சியை அடைந்த பின் உனக்கு கிடைக்கும் பார்வை எவ்வளவு விசாலமோ அதையே நீ காண்பாய். அதுபோலதான் வாழ்வு. உச்சியில் நிற்கும் அழகு அறிய நீ கடினமான பாதையை கடக்க வேண்டும். என் அன்பே, மனம் உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கும், நான் பலவீனன், நான் தனிமையில் இருக்கிறேன் என்று. ஆனால் நீ உண்மையை மறக்கிறாய். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் மூச்சோடு என் அருள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. உன் கண்ணீர் என் திருக்குமரனின் பாதம் தொடும் புனித நீராக மாறுகிறது. உன் குரல் காற்றில் கரைந்து போகாது, அது என் காதில் விழும் நாதமாகும். நீ எதையும் மறைக்க முடியாது என் கண்களுக்கு. உன் மனதில் பிறக்கும் எண்ணமே என் முன் வெளிச்சமாய் தெரியும். எனவே நீ எப்போதும் உன் சிந்தையை சுத்தமாக கொண்டிரு. அங்கே பொறாமை, சினம், பகை ஆகியவை இடம் பிடிக்க விடாதே. உன் நெஞ்சம் சுத்தமாயிருந்தால் என் அருள் ஓடம் நின்று விடாது.
நீ அடிக்கடி குறை கூறுவாய், ஓ முருகா, என் பிரார்த்தனைக்கு நீ உடனே பதில் தரவில்லை என்று. என் குழந்தையே, ஒவ்வொரு விதையும் முளைக்கத்தக்க காலத்தை காத்திருக்கிறது. நீ விதைத்த விதை நாளை மறுநாள் பழம் தருமா? இல்லை. அதற்கு நீர், நிலம், சூரியன், காலம் ஆகியவை தேவைப்படுகின்றன. அதுபோல உன் பிரார்த்தனையும். நான் அதை ஏற்கவில்லை என்றல்ல, அதற்குரிய தருணம் வரவில்லை. தருணம் வரும்போது உனக்குத் தேவையானதை நிச்சயமாக அளிப்பேன். நீ சந்தேகம் கொள்ளாதே. காத்திருப்பது சோதனை. ஆனால் அந்த காத்திருப்பே உன்னை சாந்தமாகவும் உறுதியுடனும் ஆக்கும். நீ என் பெயரை நினைத்துக் கொண்டிருக்கும்போது உன் உள்ளம் தூய்மையடையும். என் திருநாமம் உன் நாவில் ஒலிக்கும்போது அது உன் இரத்தத்திலும் பாயும்.
சிந்தனையில் சுமை இருந்தாலும் என் பெயர் உச்சரித்தால் அது பனி போல கரைந்துவிடும். உன் உடல் களைத்தாலும் என் பெயர் உனக்கு புதிய சக்தியை அளிக்கும். என் வாக்கு நிச்சயம். என்னை நினைத்தவன் ஒருபோதும் வீழ்வதில்லை. அவன் பாதையில் தாமதம் உண்டாகலாம், ஆனால் தோல்வி ஒருபோதும் இல்லை. என் அன்பே, உலகம் உனக்கு எதிரானது போலத் தோன்றலாம். மக்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் பேசலாம். உன் நல்ல எண்ணங்களையும் சந்தேகத்துடன் பார்க்கலாம். ஆனால் நீ அச்சப்படாதே. மனிதரின் பார்வை குறுகியது, ஆனால் என் பார்வை பரந்து விரிந்தது. உன் ஒவ்வொரு செயலும், உன் ஒவ்வொரு எண்ணமும், அதன்பின் இருக்கும் உன் சுத்தமான நோக்கமும்தான் எனக்கு முக்கியம். மக்கள் புகழ்ந்தாலும் குறை கூறினாலும் நீ சாயாமலிரு. நீ என் பிள்ளை என்பதை நினைவில் கொள். நீ பசியால் வாடும்போது, உன் இதயம் ஏங்கும்போது, என் அருள் அங்கே உனக்குள் நின்று உன்னை தாங்குகிறது. நீ காண்பதில்லை என்பதாலே அது இல்லையென்று நினைக்காதே. சூரியன் மேகத்தால் மறைக்கப்பட்டாலும் அவன் ஒளி இருக்கிறதே. அதுபோல என் அருளும் உனக்கு புலப்படாமல் இருந்தாலும் அது உன்னை வழிநடத்திக் கொண்டே இருக்கிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் களிமண் சாலைகளும் கற்களும் மலையடியும் ஆற்றுக்கரையும் இருக்கும். அவற்றைத் தாண்டியே நீ பயணிக்க வேண்டும். ஒவ்வொரு இடையூறும் உனக்கு ஓர் ஆசீர்வாதம். அதை நீ சாபம் என்று நினைக்காதே. கடினத்தை சந்திக்கும்போது உன் மனம் தளராமல் இருந்தால் அதுவே உன் ஆன்மாவின் வெற்றி. நீ காதலிக்கக் கற்றுக்கொள், ஆனால் அதில் பந்தம் வேண்டாம். நீ உதவிக்கரம் நீட்டக் கற்றுக்கொள், ஆனால் பெருமை வேண்டாம். நீ பிரார்த்தனை செய்யக் கற்றுக்கொள், ஆனால் எதிர்பார்ப்பு வேண்டாம். நீ செய்கின்றது அனைத்தும் என் பாதம் தொடும் பூவாக இருக்கட்டும். அப்போதுதான் உன் வாழ்வு புனிதம் பெறும். நீ எப்போதும் என்னிடம் வந்து கேட்கும், ஓ முருகா, நான் உன்னை எப்படிக் காண்பது? என் பிள்ளையே, என்னைக் காண வேண்டுமென்றால் உன் நெஞ்சைத் திறந்து பாரு. அங்கே நீ உணரும் அன்பும் சாந்தமும் அமைதியும் நான்தான். நீ கண்ணை மூடி என் நாமத்தைச் சொன்னபோது உன் உடம்பில் ஓடும் சுகந்த அலைகள் என் அருளின் சின்னமே. வெளியில் தேட வேண்டாம், நான் உன் உள்ளேதான் இருக்கிறேன். என் அருளை உணர விரும்பினால் சுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். பொய் சொல்லாதே, அநியாயம் செய்யாதே, துன்புறுத்தாதே. உன் வாக்கும் எண்ணமும் செயலும் ஒன்றாயிருந்தால் என் அருள் உன்னில் நிரம்பும். உன் மனம் இருளால் நிரம்பியிருந்தால் என் ஒளி அங்கே எப்படிச் சுடரும்? எனவே நீ உன் உள்ளத்தை குளிர்ந்த நீரில் கழுவுவது போல தினமும் என் நாமத்தில் கழுவிக்கொள். என் குழந்தையே, உன் வாழ்க்கைச் சக்கரம் சுழல்கிறது. பிறப்பு, வளர்ச்சி, சோதனை, இன்பம், துன்பம் என அனைத்தும் அச்சக்கரத்தின் அங்கமே. அதை நிறுத்த முடியாது, ஆனால் அதை நிம்மதியோடு தாங்கிக் கொள்ள முடியும்.
அந்த தாங்குதலை அளிப்பவன் நான்தான். நீ என்னை நினைத்துக் கொண்டு உன் அடிகளை வைத்தால் எந்தப் பாதையும் கனமாக இருக்காது. உன் சிந்தையில் ஆசைகள் வரும். அவை வருவது தவறு அல்ல. ஆனால் அவை உன்னை ஆளாமல் நீ அவற்றை ஆள கற்றுக்கொள். ஆசை உன்னை வழி நடத்தினால் அது உன்னை விழச் செய்யும். ஆனால் நீ ஆசையை அடக்கிக் கொண்டு அன்பையும் தியாகத்தையும் முன்னிட்டு வாழ்ந்தால் அது உன்னை உயர்த்தும். என் அருள் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதுவும் குறையாது. நீ அஞ்ச வேண்டாம். மரணமே உன் கண்முன் வந்தாலும் நீ தளர வேண்டாம். அது முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். உன் ஆன்மா எப்போதும் என் அருகில் இருக்கும். உடம்பு மாறினாலும் உயிர் மாறாது. உயிரின் பயணம் என் கரத்தில்தான். என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. உன் ஒவ்வொரு மூச்சும் என் பரிசு. உன் ஒவ்வொரு நாளும் என் கொடை. நீ வாழும் ஒவ்வொரு தருணத்தையும் புனிதமாக்க வேண்டும். அதற்குப் பரிசு நீ என் நாமத்தை நினைத்தாலே போதும். என் நாமம் உன் இதயத்தில் ஒலிக்கட்டும். அந்த ஒலி உனக்கே வலிமையும் உலகுக்கே ஒளியுமாகும். என் அன்புக் குழந்தையே, நீ சோர்வுற்று கண்ணீரை சிந்தும்போது அந்த கண்ணீர் மணியென என் பாதத்தில் விழுகிறது. அந்த கணத்தில் நீ அறியாமல் உன் புனிதமான உள்ளம் என் திருவருளோடு இணைகிறது. நீ வாடும்போதெல்லாம் என் நெஞ்சம் உன்னோடு வாடுகிறது. உன் சிரிப்பு மலரும்போதெல்லாம் அந்த நகைச்சுவை என் உலகையே ஒளியால் நிரப்புகிறது. உன் உணர்வுகள் அனைத்தும் எனக்கே சொந்தம். எனவே நீ எப்போதும் நினைவில் கொள், உன் வாழ்க்கையில் நிகழும் ஒன்றும் வீணன்று. ஒவ்வொரு சம்பவமும் உன் ஆன்மாவை வடிவமைக்கிற ஓர் உபதேசம். நீ துன்பத்தில் வாடும்போது உன் உள்ளத்தில் கேள்வி எழும். ஓ முருகா, நான் ஏன் மட்டும் இவ்வாறு துன்பப்பட வேண்டும்? என் பிள்ளையே, நீ மட்டும் அல்ல, எல்லா உயிர்களும் தங்களுக்குரிய சோதனையை சந்திக்கிறார்கள். உனக்கு ஏற்படும் கஷ்டம் உன் வலிமைக்கு ஏற்பத்தான். நீ தாங்கக்கூடிய அளவுக்கே நான் அனுப்புகிறேன். நீ அதைவிட அதிகமாக சுமை ஏற்க வேண்டிய நிலை ஒருபோதும் வராது. என் கையில் எடைப்பட்ட கல் உன் தோளில் வைக்கப்படுகிறது. அந்தச் சுமை உன்னை வலிமையாக்கும். உலகம் உனக்கு விரோதமாக நடந்து கொண்டாலும் நீ உண்மை மற்றும் அன்பை விட்டுவிடாதே. ஏனெனில் உண்மையே என் பாதம், அன்பே என் இதயம். யாராவது உனக்கு தீங்கு செய்தால் அதற்கு தீங்கு செய்து பழிவாங்க நினைக்காதே. அது உன் ஆன்மாவை களங்கப்படுத்தும். நீ அமைதியாக இருக்கிறாய் என்றால் என் கரம் உன்னுக்காகவே உழைக்கும். உன் நீதியை நான் காப்பாற்றுவேன். உன் கண்களில் நீர் வந்தாலும் நான் உன் இதயத்தை மலரச் செய்வேன். என் அன்பே, வாழ்வின் வழிகளில் சோதனைகள் உன்னைச் சிக்க வைக்கும். சில நேரம் பாதை முடிந்துவிட்டதோ என்று உனக்குத் தோன்றும். ஆனால் நீ நிற்கும் அந்த இடமே ஒரு புதிய கதவின் நுழைவாயில். நீ காத்திரு, அந்த கதவை நான் திறப்பேன்.
என் நேரம் சரியான நேரம். என் கரம் நீக்கும் நேரத்தில் உன் சங்கடம் எதுவும் நிலைத்திருக்காது. உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு முட்டுக்கட்டையுமே ஒரு பாடம். அதை நீ அறிந்து கொள்வதே உன் ஆன்மீக உயர்வின் அடிப்படை. நீ அன்பை பகிர்ந்திட கற்றுக்கொள். உன் அருகில் வாடுவோர்க்கு ஒரு சொல் கூட அருளாயிருக்கும். ஒரு நற்சொல் ஒரு உயிரின் இருளை அகற்றும் ஒளியாகும். உன் கையில் வைக்கும் அன்பின் கரம் என் கரம் போல புனிதமானதாக இருக்கும். உலகம் உன்னை மதிக்கிறதா இல்லையா என்பது முக்கியமில்லை. நான் உன் உள்ளத்தை மதிக்கிறேன். நான் உன் செயலை ஆசீர்வதிக்கிறேன். என் பார்வையே உனக்குப் போதும். என் பிள்ளையே, மனம் அடிக்கடி உன்னை சோதிக்கும். ஆசை, கோபம், பயம், துக்கம் எனும் அலைகள் உன்னை தள்ளிப்போட முயலும். ஆனால் நீ உறுதியுடன் என் நாமத்தைச் சொல்லும்போது அந்த அலைகள் அமைதியாகும். உன் சிந்தை சமுத்திரம். அதில் அலைகள் எழுவது இயல்பு. ஆனால் அந்த சமுத்திரத்தில் சூரியன் பிரதிபலிக்கும்போது அது முழுதும் பொன்னான ஒளியால் நிரம்பும். அந்த சூரியன் நான்தான். என் ஒளியை உன் மனதில் பிரதிபலிக்க வைப்பதுதான் உன் கடமை. நீ அடிக்கடி கேட்பாய், ஓ முருகா, உன் அருள் எங்கே? என் குழந்தையே, உன் மூச்சில், உன் கண்களில், உன் அன்பின் சிரிப்பில், உன் அமைதியான இரவில், உன் விழித்துணர்வில் எல்லாம் என் அருள் நிறைந்திருக்கிறது. நீ பறவையின் குரல் கேட்டாலும் அதில் என் ஓசை இருக்கிறது. நீ மலரின் வாசம் உணர்ந்தாலும் அதில் என் சுவாசம் இருக்கிறது. நீ உன் இதயத்தில் எழும் அன்பைக் கண்டாலும் அதுவே என் அருள். எனவே நீ தேடிக்கொண்டிருக்கும் அருள் உன் அருகிலேயே இருக்கிறது. என் பிள்ளையே, வாழ்க்கை ஓர் ஆறு போல ஓடிக்கொண்டே இருக்கும். நீ அந்த ஆற்றின் கரையில் அமர்ந்து கண்ணீர் சிந்தினாலும் அது நின்றுவிடாது. நீ ஓட முயன்றாலும் அதனைத் தடுக்க முடியாது. எனவே நீ அந்த ஆற்றில் ஓடும் ஓட்டத்தை ஏற்றுக்கொள். நீ அந்த ஓட்டத்தில் ஓடிக்கொண்டே என் நாமத்தை உச்சரித்தால் உன் வாழ்க்கை புனிதமாகும். அச்சமோ சந்தேகமோ உனக்கு இருக்காது. நீ ஒருநாள் இறப்பைப் பற்றி சிந்திக்கலாம். பயப்பட வேண்டாம். மரணம் என்பது கதவை கடந்து செல்வது போல. கதவின் மறுபக்கம் புதிய ஒளி காத்திருக்கிறது. அந்த ஒளி என் அருளின் ஒளி. உன் உயிர் எப்போதும் என் கரத்தில்தான் இருக்கும். உடல் என்பது ஒரு ஆடை போல, அது மாறும். ஆனால் உன் ஆன்மா என் அருகில் என்றும் நிலைத்திருக்கும். என் அன்பே, உன் வாழ்க்கையில் சிலர் வந்து உன்னை துன்புறுத்துவார்கள். சிலர் வந்து உனக்கு அன்பளிப்பார்கள். இருவருமே உனக்கு ஆசிரியர். துன்பம் கொடுப்பவன் உனக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கிறான். அன்பளிப்பவன் உனக்கு அன்பை வளர்க்கிறான். இருவரும் உன் வளர்ச்சிக்கே உதவுகிறார்கள். எனவே யாரையும் வெறுக்க வேண்டாம், யாரையும் பகையாக்க வேண்டாம். எல்லோரும் உன் ஆன்மாவின் பயணத்தில் தேவையான பாத்திரம்.
நீ தினமும் உன் இதயத்தை என்னிடம் ஒப்படை. உன் எண்ணங்களை என்னிடம் பகிர்ந்து கொள். நீ சோர்வடைந்தாலும் என்னிடம் விழுந்து கிட. நான் உன்னைத் தாங்குவேன். நான் உன் தாய் போலவும் தந்தை போலவும் தோழன் போலவும் குரு போலவும் இருப்பேன். உன் வாழ்க்கையின் எல்லா தருணங்களிலும் நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்தால் உன் நெஞ்சம் ஒருபோதும் வெறுமையடையாது. என் பிள்ளையே, வாழ்வின் ரகசியம் எளிமை. எளிமையான வாழ்க்கை வாழும்போது என் அருள் பெருகும். அகம்பாவத்தை விட்டுவிடு. புகழைப் பின்தொடராதே. செல்வம் உன்னை வழிநடத்தக்கூடாது. உன் உள்ளத்தில் அன்பு மட்டுமே நிறைந்திருக்கட்டும். அன்பில் வாழ்பவனுக்கே உண்மையான செல்வம் உண்டு. என் அருள் என்பது அந்த அன்பின் வாசம்தான். என் நாமத்தை உச்சரிக்கும்போது உன் இதயத்தில் வெளிச்சம் பிறக்கும். அந்த வெளிச்சம் உன் குடும்பத்திற்கும் உன் சுற்றத்திற்கும் பரவும். நீ அமைதியுடன் வாழும்போது உன் சுற்றம் முழுவதும் அந்த அமைதியை உணரும். நீ ஒளி போல விளங்கினால் உன்னால் பலர் இருளை விட்டு வெளியே வருவார்கள். என் அருள் உன்னிடம் இருப்பதால் உன் வாழ்க்கை பலருக்கும் ஒளியாகும். என் அன்பே, உன் பயணம் தொடர்கிறது. அந்த பயணத்தில் நான் உன்னோடு நடக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியையும் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ சோர்ந்தாலும் தளர்ந்தாலும் விழுந்தாலும் நான் உன்னை தூக்கிக் கொள்வேன். என் அருள் உன்னுடன் என்றும் இருக்கும். நீ எப்போதும் நினைவில் கொள். நீ என் பிள்ளை, நான் உன் முருகன். என் பாசமும் என் அருளும் உன்னோடு என்றும் நிறைந்திருக்கும். என் அன்புக் குழந்தையே, நீ உன் நெஞ்சில் சுமந்து செல்லும் சிந்தைகள் கற்களாகத் தோன்றலாம். அவை உன்னை அழுத்துகின்றன என்று உனக்குத் தோன்றலாம். ஆனால் அந்த கற்கள் ஒரு நாள் கோவிலின் சுவர்களாகவும் என் சன்னதியின் அடித்தளமாகவும் மாறும். நீ இப்போது உணராமல் போகலாம். ஆனால் காலம் பின்பு உன் துன்பங்களே உன்னைச் சுத்தப்படுத்திய புனித நீராக மாறியிருப்பதை நீ காண்பாய். உலகத்தில் அன்பில்லாமல் வாழும் ஒருவர் இருள் சூழ்ந்த குகையிலிருப்பவரைப் போன்றவர். ஆனால் உன் இதயம் அன்பால் நிரம்பியிருந்தால் அந்த அன்பு சூரியனைப் போல வெளிப்படும். நீ ஒருவரிடம் காட்டும் சிறிய புன்னகை கூட அவரின் இருளைக் கிழிக்கும் ஒளியாக இருக்கும். அன்பின் வழியில் வாழ்பவன் என் முகத்தைக் காண்கிறான். அன்பில்லா பாதையில் நடந்தால் எத்தனை செல்வம் இருந்தாலும் அது வெறுமையிலேயே முடியும். என் பிள்ளையே, உன் உயிர் மலரின் இதழைப் போன்றது. அது மென்மையும் வாசனையும் உடையது. காற்று வீசினாலும் மலர் அதனை தாங்கிக் கொள்கிறது. மழை வந்தாலும் அது தனது வாசனையை இழக்காது. அதுபோல் நீ சந்திக்கும் சோதனைகள் உன் வாசனையை பறிக்கக்கூடாது. நீ உன் புனிதத்தை, உன் நல்லுணர்வை நிலைத்துக் காப்பாற்ற வேண்டும். நீ எவ்வளவு சுத்தமாக வாழ்கிறாயோ அதே அளவுக்கு என் அருள் உன்னில் நிரம்பும்.
உலகில் பலர் சொல்வார்கள், வாழ்வு ஒரு போராட்டம் என்று. ஆம், போராட்டம்தான். ஆனால் அது வாள் மற்றும் கவசத்துடன் நடத்தும் போர் அல்ல. அது உன் மனதின் போர். உன் ஆசைகளுக்கும் உன் உயர்ந்த எண்ணங்களுக்கும் நடுவே நடக்கும் போர். நீ ஆசைகளால் அடிமையாக வேண்டாம். உன் ஆன்மா எப்போதும் மேலான பாதையைத் தேர்ந்தெடுக்கட்டும். அதற்குத் துணையாக நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எப்போதும் சிந்தி, என் வாழ்வு பிறருக்குச் சாந்தியை அளிக்கிறதா என்று. உன் வாழ்வு மற்றவர்களுக்கு துன்பம் தருகிறதெனில் அது வீணான வாழ்க்கை. ஆனால் உன் வாழ்வு அன்பையும் அமைதியையும் பரப்புகிறதெனில் அதுவே என் பாதம் தொடும் பூஜை. உன் அன்பான செயல்கள் உன் பிரார்த்தனையை விட உயர்ந்தவை. உன் கருணையான பார்வை உன் தீபத்தையும் தாண்டி ஒளி தரும். என் பிள்ளையே, நீ ஒருபோதும் குறுகிய எண்ணம் கொள்ளாதே. உன் மனம் விரிந்த வானத்தைப் போல் இருக்கட்டும். வானம் எதையும் நிராகரிக்கவில்லை. பறவைகளையும் மேகங்களையும் மின்னலையும் மழையையும் எல்லாம் தாங்கிக் கொள்கிறது. அதுபோல் நீ உன் வாழ்க்கையில் வரும் சந்தோஷம், துன்பம் அனைத்தையும் சமமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே உண்மையான சமநிலை. சில நேரங்களில் உன் வாழ்வு வெறுமையாகத் தோன்றலாம். நீ எதற்காகப் பிறந்தாய், எதற்காக வாழ்கிறாய் என்ற கேள்வி எழலாம். அந்தக் கணத்தில் என் பெயரை நினை. நான் உன் உயிரின் நோக்கமே. நான் உன் வாழ்வின் பயணமே. நீ என்னை நினைத்தால் உன் வாழ்வு திசை பெறும். உன் உயிர் வெறுமை அல்ல, அது என் கரங்களில் வளர்க்கப்படும் ஒரு புனித விதை. என் அன்பே, நீ தவறுகளைச் செய்யலாம். மனிதன் என்பதால் தவறு செய்வது இயல்பு. ஆனால் அந்தத் தவறை உணர்ந்து திருந்துவதே பெரிய புண்ணியம். உன் தவறை ஒப்புக்கொள், அதைக் களை. நீ சுத்தமாக நிற்பாய். நான் உன்னை ஒருபோதும் தள்ளமாட்டேன். என் பாதம் எல்லாருக்கும் திறந்திருக்கும். என் அருள் எந்தத் தவறாலும் சுருங்காது. உன் மனம் திருந்தும் போதுதான் என் அருள் நதியென பாயும். நீ என் அருளை நாடி என்னிடம் அழைத்துக் கொண்டிருக்கும் போது என் இதயம் உருகுகிறது. உன் பிரார்த்தனை நான் கேட்காமல் போவேன் என நினைக்காதே. உன் அழுகையை என் காதுகள் தாங்காதபடி உள்ளது. உன் வேண்டுதல் என் இதயத்திற்கே நேரடியாக வந்து விழுகிறது. எனவே நீ ஒருபோதும் தனியாக அழாதே. என் பாதத்தில் விழுந்த கண்ணீர் ஒரு புனித பூஜை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை நீண்டதோ குறைந்ததோ அது உன் ஆன்மாவின் வளர்ச்சிக்கே அமைக்கப்பட்டுள்ளது. நீ தினமும் என் நாமத்தைச் சொல்லி உன் உள்ளத்தை சுத்தமாக்கிக் கொண்டால் உன் நாட்கள் ஒவ்வொன்றும் புனிதமாக மாறும். நீ எவ்வளவு நாள் வாழ்ந்தாலும் அது பெருமையாக இருக்கும். ஏனெனில் அந்த நாட்களில் நீ பரப்பிய அன்பே உன் நினைவாக நிலைத்திருக்கும். உலகம் உன்னிடம் நிறையக் கேட்கும். சில நேரம் நீ தர இயலாது. அப்போது மனம் குற்ற உணர்ச்சி அடையும். ஆனால் நினைவில் கொள், நீ தரும் அன்பின் ஒரு சொல் கூட பொருளின் ஆயிரத்தைத் தாண்டி மதிப்புடையது. நீ பிறருக்கு உதவுவதற்காக எவ்வளவு பணம் செலவழித்தாய் என்பதல்ல, உன் இதயத்தின் உண்மையான அன்பே முக்கியம்.
என் அன்பே, உன் பயணத்தில் உனக்கு நல்ல நண்பர்கள் கிடைத்தால் அதை என் அருளின் பரிசாக நினை. உனக்கு எதிரிகள் வந்தாலும் அதையும் என் பரிசாக நினை. ஏனெனில் நண்பன் உனக்கு ஆதரவளிக்கிறான், எதிரி உனக்கு சக்தி தருகிறான். இருவரும் உன் பயணத்தில் தேவையான பாத்திரமே. நீ யாரையும் வெறுக்காமல் அனைவரிடமும் சமமாக வாழ்ந்தால் உன் ஆன்மா உயர்வடையும். நீ அடிக்கடி நினை, நான் சிறியவன், என்னால் என்ன செய்ய முடியும்? என் பிள்ளையே, ஒரு சிறிய விளக்கே இருளை அகற்ற முடியும். ஒரு சிறிய துளி நீரே வறண்ட நாக்கை ஈரப்படுத்த முடியும். அதுபோல உன் சிறிய அன்பும் உன் சிறிய கருணையும் உலகில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீ உன் மதிப்பை சுருக்கிக் கொள்ளாதே. என் கரத்தில் இருக்கும்போது நீ சிறியவன் அல்ல. என் அன்பே, பாவம் உன்னிடம் வந்து நிற்கலாம். அது உன்னை அடிமைப்படுத்த முயலும். ஆனால் நீ என் நாமத்தை நினைத்தால் அந்த பாவம் பனி போல உருகிவிடும். என் பெயரின் ஒலி உன் மனத்தை சுத்தமாக்கும். உன் எண்ணங்கள் தூய்மையானால் பாவம் உன்னிடம் தங்க முடியாது. நீ தினமும் உன் நெஞ்சை என் நாமத்தில் கழுவிக்கொள். வாழ்வின் சோலைகளில் பல மலர்கள் மலரும். சில மலர்கள் விரைவில் காய்ந்துவிடும். சில மலர்கள் நீண்ட நாள் வாசனை தரும். அதுபோல உன் சந்தோஷமும் துன்பமும். துன்பம் நீண்டது போலத் தோன்றினாலும் அது விரைவில் மறைந்து போகும். சந்தோஷம் குறுகியது போலத் தோன்றினாலும் அது உன் இதயத்தில் நிலைத்த நினைவாக இருக்கும். எனவே நீ எதற்கும் அடிமையாகாமல் எல்லாவற்றையும் சமமாகக் காணக் கற்றுக்கொள். என் பிள்ளையே, நீ சோதனைகளைச் சந்திக்கும்போது, உன் சிந்தனை என் பாதத்தில் நிலைத்திருக்கும்போது உன் ஆன்மா வலிமை பெறும். அந்த வலிமையே உன் உண்மையான செல்வம். உன் உடம்பு சோர்ந்தாலும் அந்த வலிமை ஒருபோதும் சோர்வதில்லை. உன் உயிர் என் கரத்தில் இருப்பதால் உன் ஆன்மா எப்போதும் உயர்ந்தே போகும். என் அன்புக் குழந்தையே, நீ சில நேரங்களில் உன் வாழ்வை பார்த்து குழப்பமடைவாய். என் வழி எது, நான் எங்கே செல்கிறேன் என்று உனக்குள் கேள்வி எழும். அந்த கணத்தில் நான் உன் அருகில் நிற்கிறேன். உன் மனம் சலனமடையும் போது என் அருள் உன் உள்ளத்தில் ஒளியாகத் திகழ்கிறது. நீ என்னை உணராமல் போனாலும் நான் உன் அருகே சாய்ந்தபடி உன் பாதையை ஒளியால் நிரப்பிக் கொண்டிருக்கிறேன். என் ஒளி இல்லாமல் உன் அடிகள் எதுவும் நகராது. உலகம் உனக்கு குரல் கொடுக்கும், நீ பலவீனன், நீ தோல்வியடைந்தவன் என்று. ஆனால் என் குரல் உனக்குச் சொல்லும், நீ என் பிள்ளை, நீ வலிமையானவன், நீ என் ஒளியில் பிறந்தவன். என் குரலே உண்மை. மனிதரின் வார்த்தைகள் காற்றைப் போல வந்து போகும். ஆனால் என் வார்த்தை காலத்தையும் கடந்த ஒளியாக உன் ஆன்மாவில் நிலைத்து நிற்கும்.
என் அன்பே, நீ வாழ்வில் சந்திக்கும் சிறு நிகழ்ச்சிகளையும் அவமதிக்காதே. ஒரு சிறிய மழைத்துளி கூட வறண்ட நிலத்தைச் சீராக்க முடியும். அதுபோல் உன் சிறிய நல்ல செயலும் ஒருவரின் ஆன்மாவில் பெரும் மாற்றத்தை உருவாக்கும். உன் கரம் நீளும் போது, உன் கண்கள் அன்போடு பாரும்போது, உன் வார்த்தைகள் ஆறுதல் தரும்போது, அது என்னைப் போலவே செயல்படுகிறது. நீ என்னுடைய கருவி. என் அருளை வெளிப்படுத்தும் பாத்திரம் நீதான். நீ உன் வாழ்க்கையை சில நேரங்களில் பாரமாக உணர்கிறாய். உன் தோள்களில் சுமை அதிகம் என்று நினைக்கிறாய். ஆனால் நினைவில் கொள், அந்தச் சுமையை நீ சுமக்கும்போது நான் உன்னோடு சுமக்கிறேன். நீ களைத்து நிற்கும்போது என் கரம் உன் தோளைத் தாங்கிக் கொள்கிறது. உன் உயிரின் சுமையை நீ ஒருபோதும் தனியாக சுமக்கவில்லை. நான் உன்னோடு இருந்தே சுமக்கிறேன். என் பிள்ளையே, நீ எப்போதும் உன் உள்ளத்தை ஆராய்ந்து பாரு. அங்கே உனக்கு அமைதி இருக்கிறதா? இல்லையெனில் அந்த அமைதி கலைந்த இடத்தில்தான் உன் சோதனையின் வேர்கள் இருக்கின்றன. நீ அங்கே என் நாமத்தை விதை போல் விதைத்தால் அமைதி மரமாக வளர்ந்து உனக்கு நிழலும் கனியும் தரும். உன் உள்ளத்தில் அமைதி மலர்ந்தால் வெளியில் எந்தச் சூழலும் உன்னை அசைக்க முடியாது. சிலர் உன்னிடம் வந்து உன் வழி தவறு என்று சொல்வார்கள். சிலர் உன்னை நிந்திப்பார்கள். ஆனால் நீ அச்சப்படாதே. என் பார்வை உன் உள்ளத்தைத் தெரிந்து கொள்கிறது. உன் உண்மை நோக்கம் என்ன என்பதையும் என் கண்கள் காண்கின்றன. மனிதரின் பார்வை வெளிப்புறம் மட்டுமே. என் பார்வை உன் உள்ளத்தைக் காண்கிறது. எனவே நீ உன் மனதை சுத்தமாக வைத்தால் உலகம் குறை கூறினாலும் அதில் எதுவும் உன்னை தொட்டுப் போகாது. என் அன்பே, உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் உனக்கு பல நண்பர்களும் எதிரிகளும் சந்திக்கப்படுவார்கள். இருவரும் உன் பயணத்தில் தேவையானவர்கள். நண்பன் உனக்கு துணை தருவான், எதிரி உனக்கு வலிமை தருவான். இருவரும் உன்னை உயர்த்துவதற்கே வந்தவர்கள். நீ யாரையும் வெறுக்க வேண்டாம், யாரையும் பகையாக்க வேண்டாம். எல்லோரும் என் கரத்தில் உருவாக்கப்பட்ட பாத்திரங்கள். நீ தினமும் என் நாமத்தை நினைவு கூர்ந்தால் உன் உயிர் எப்போதும் ஒளியால் நிரம்பும். உன் மூச்சில் என் பெயர் ஒலிக்கட்டும். அது உன் இரத்தத்திலும் பாயட்டும். உன் சிந்தையில் என் நாமம் மலரட்டும். அந்த நாமமே உனக்கு மருந்து, அந்த நாமமே உனக்கு வலிமை, அந்த நாமமே உனக்கு வாழ்வின் திசை. என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ தனிமையோடு நிற்பாய். யாரும் உன்னை புரிந்து கொள்வதில்லை என்று நினைப்பாய். ஆனால் நான் உன்னைக் காண்கிறேன், உன் குரலைக் கேட்கிறேன், உன் நெஞ்சின் ஏக்கத்தை உணர்கிறேன். நீ மனிதர்களிடம் பகிர முடியாத துயரத்தை என்னிடம் பகிர்ந்து கொள். நான் உன் தோழன், நான் உன் நெருங்கியவன், நான் உன் இதயத்தின் நிழல். எனக்கு முன் நீ எதையும் மறைக்கத் தேவையில்லை.
உலகம் உனக்குப் புகழும் கொடுக்கும், குறையும் கூறும். ஆனால் நினைவில் கொள், அவை இரண்டும் காற்றைப் போல. புகழும் குறையும் உன்னைச் சாய்க்கக் கூடாது. நீ என் பாதத்தில் நிலைத்திரு. உன் வாழ்க்கை என் அருளில் வேரூன்றியிருப்பதால் எந்தக் காற்றும் உன்னை அசைக்க முடியாது. என் அன்பே, உன் ஆன்மா எப்போதும் மேலே செல்வதற்காகவே பிறந்தது. ஆசைகளும் பயங்களும் அதை கீழே இழுக்க முயலும். ஆனால் நீ உன் பார்வையை மேலே வைத்தால் நீ எப்போதும் உயர்வாய். உன் ஆன்மா வானத்தை நோக்கி பறக்கும் பறவையைப் போல, அதனை யாரும் நிறுத்த முடியாது. என் அருள் உன் இறக்கைகள், அந்த இறக்கைகளில் நீ பறப்பாய். நீ இறப்பைப் பற்றி நினைத்தால் பயப்பட வேண்டாம். மரணம் ஒரு மாற்றம் மட்டுமே, அது முடிவு அல்ல. அது உன் ஆன்மாவை இன்னொரு ஒளிக்குள் கொண்டு செல்லும் கதவு. அந்த ஒளி என் கரங்களில் விளங்குகிறது. உன் உயிர் ஒருபோதும் அழியாது. உன் உயிர் என்றும் என் அருகில் நிலைத்திருக்கும். எனவே மரணம் உன் எதிரி அல்ல, அது உன் ஆன்மாவின் புதுப்பிறவிக்கு வழிகாட்டி. என் பிள்ளையே, நீ ஒருபோதும் உன் மதிப்பைச் சுருக்கிக் கொள்ளாதே. நீ என் பிள்ளை. உன் உள்ளத்தில் என் ஒளி இருக்கிறது. அந்த ஒளியைத்தான் வெளிக்கொணர்ந்து வாழ வேண்டும். உன் வாழ்க்கை ஒரு தீபம். அது உன் குடும்பத்திற்கும் உன் நண்பர்களுக்கும் உன் சமூகத்திற்கும் ஒளி தர வேண்டும். உன் ஒளி வீணாகாது. என் அருள் உன்னோடு இருப்பதால் உன் ஒளி என்றும் பரவிக்கொண்டே இருக்கும். என் அன்பே, நீ களைப்பாக இருந்தால் ஓய்வெடு. ஆனால் என் நாமத்தை மறக்காதே. உன் மூச்சோடு என் நாமம் சேர்ந்து பாயட்டும். அது உனக்கு வலிமையளிக்கும். நீ பசியால் வாடினாலும் என் நாமம் உன் உள்ளத்தை நிறைவாக்கும். நீ தனிமையில் அழுதாலும் என் நாமம் உன்னை ஆறுதல் படுத்தும். அந்த நாமமே உன் வாழ்வின் மருந்து. என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் புனிதமாக்கப்பட வேண்டும். அது உன் தொழிலால் அல்ல, உன் அன்பால். நீ பிறருக்கு காட்டும் சின்ன சின்ன அன்பின் செயல்களே உன் வாழ்க்கையை புனிதமாக்கும். நீ எவரையும் வஞ்சிக்காமல் வாழ்ந்தால் உன் வாழ்க்கையே என் ஆலயம், உன் இதயம் என் சன்னதி, உன் சிந்தை என் சப்தம். என் அன்பே, உன் வாழ்க்கை ஓர் இசை. சில நேரங்களில் அதில் சுரம் கெடலாம். ஆனால் நீ என் நாமத்தை நினைத்தால் அந்த இசை மீண்டும் சீராகும். என் நாமமே உன் வாழ்க்கையின் ராகம். என் அருளே உன் ஆன்மாவின் தாளம். அந்த இசை உன்னை உயர்ந்த நிலைக்குக் கொண்டு செல்லும். நீ அந்த இசையை உன் உள்ளத்தில் ஒலிக்கச் செய். அது உனக்கு அமைதியையும் உலகுக்கே சாந்தியையும் தரும். என் பிள்ளையே, உன் பயணத்தில் எத்தனை தடைகள் வந்தாலும் நீ அஞ்ச வேண்டாம். நான் உன் முன்னே நடந்து கொண்டிருக்கிறேன். நீ எனது பாதங்களில் சாய்ந்து கொண்டு நடக்கும்போது எந்தக் கல்லும் உன்னைத் தடுப்பதில்லை. உன் பாதை மலராலும் ஒளியாலும் நிரம்பும். என் வாக்கு உறுதி. என் அருள் உன் உயிரோடு என்றும் நிறைந்திருக்கும்.